Hi guys, welcome to Trending Focus. கொஞ்ச நாளாக நம்ம வீடியோவில் எதுவுமே பெருசாக இல்லை அப்படின்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருந்த ரசிகர்களுக்காகவே சும்மா நம்ம செல்லக்குட்டிஸ் கொடுத்த தரமான காய் தரிசனத்தை தான் பார்க்க போகிறோம். என் ரசிகர்களுக்கு காட்ட முடியும்ன்ட்டு நான் ஒரு சைடு மட்டும் காட்ட மாட்டேன், ரெண்டு சைடு மட்டும் காட்டுவேன் அப்படின்னு சொல்லி தானாக விளக்கி காட்டுது இந்த செல்லக்குட்டி. இது மாதிரி இந்த வீடியோவில் பல ஹீரோயின்ஸ் நம்ம தரமான தன்னோட மாங்கனிகளை காட்டி நம்ம ரசிகர்களை செம்ம ட்ரீட் கொடுக்குறாங்க. ஸோ ரசிகர்களை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அட ராஷி கண்ணாவோட அந்த ரோஸ் மில்க் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் அடம் பிடிப்பாங்க. அப்போ நான் காட்டுற இந்த ஆப்பிள் வேணாமா அப்படின்னு சொல்லி நம்ம பாலிவுட்டை கலக்கிற கனவு கண்ணி காட்டிக்கிட்டு இருக்காங்க. பீச்சில் நாம் போகும்போது எந்த ஹீரோயின் இந்த மாதிரி வந்து கலக்கலாக அக்கில் காட்ட மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருக்கும்போது நம்ம கேர்ள் ஃப்ரெண்டு இந்த மாதிரி வீடியோ கால்லாம் வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஏங்க வைக்கிது. அட நம்ம சாராவா இது, அடடா இது வெண்ணிலா ஐஸ்கிரீம் மாதிரி சும்மா கும்முனில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து என்ஜாய் பண்ணும்போது ஐபிஎலுக்கு வர்ற ஹீரோயின் இப்படி அமோகமாக காட்டினா நாம தான் என்ன தான் பண்ணுறது? காயை அட்ஜஸ்ட் பண்ணுறதுல நம்ம செல்லத்தை அடிச்சிக்கவே முடியாது. என்ன தூக்கு தூக்குறாயா பாருங்கள் நீங்களே. அட காட்டணும் முடியும்ட்டா என்ன மாதிரி இப்படி கலக்கலாக காட்டணும். உண்டியல் தரிசனத்தை பார்த்துட்டு உங்களால் முடிஞ்ச காசை போட்டு போங்க அப்படின்னு சொல்லுது நம்ம மாலுக்குட்டி. நாகினி சீரியலில் பாம்பா நடித்த மௌனி ராயை இப்போ நம்ம பார்க்கும்போது நம்ம பாம்பு படம் எடுத்து ஆடும் போல் அப்படி இருக்குது காய். எனக்கு மட்டும் என்ன சிறுசாவாக இருக்குது அப்படின்னு டைட்டாக பனியனை போட்டு வந்து வெயிட்டாக கட்டிகிட்டு இருக்கு நம்ம நயன் செல்லம். அடடா முன்னாடி விட பின்னாடி ரொம்பவே பெருசாக இருக்குது, நீங்களே பாருங்கள் நண்பர்களே. அடுத்து எவ்வளோ அழகாக பேசுகிறேன், வாயை பார்க்காம என் காயை வாயட்டி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம பூஜா கிட்டே. அடடா செர்ரி உதடு கேள்விப்பட்டிருக்கோம், இதனடா செர்ரி காய் இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. கையில் சாக்கோபாரம் வச்சுருந்தாலும் செல்லக்குட்டி கையை தூக்கும்போது அந்த அக்கில் பார்க்குறதா இல்லை பச்சை கலர் ட்ரெஸ்ஸுக்குள்ளே ஒளிஞ்சிருக்க அந்த மாங்கனிகளை பார்க்குறதா அப்படின்னு டவுட் வந்திருக்கு. என் மைக்கை பிடிச்சி நான் பேசும்போது என் காயத்தானே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி மறைக்கிறாங்க நம்ம தமன்னா செல்லம். அடடா இது காஜு மம்மியோட பழம் செம்ம சூப்பராக இருக்கே அப்படின்னு என்ன ஸ்ட்ரக்சராக எப்பா அப்படின்னு சொல்லி மிருணாள் தாக்கூரை பார்த்து நம்ம ரசிகர்கள் மிரண்டு போயிருக்காங்க. அதுவும் சைடு வீல பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குடா எப்பா. ஃபங்க்ஷனுக்கு வரும்போது இப்படி பறந்து விரிஞ்ச மனசை காட்டிக்கிட்டு வந்தால் தான் பட வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும் அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சிருக்கு நம்ம கோலிவுட் நடிகைகளுக்கு. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு சூப்பரான நடிகை தான். அடடா பேர் கூட தெரியலை, ஆனால் இது யார் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. அட பேராங்க முக்கியம், பேரே முக்கியம் இல்லாத அந்த நடிகையை காட்டுறீங்க, என்ன ஏன்டா இவ்வளோ நேரம் காட்டலை அப்படின்னு சொல்லி த்ரிஷா ரொம்பவே கோவமாக இருக்காங்க. ஓ எனக்கு காய் சிறுசாக இருக்குன்னு இந்த வீடியோவில் என்னை ஸ்கிப் பண்ண பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி த்ரிஷா ரொம்பவே க்யூட்டாக ரியாக்ஷன்ற பார்த்துட்டு இருங்க பாய் அப்படின்ற மாதிரி செல்லத்தை டாப்பாங்கல்ல ஒரு படத்தில் இருந்து எடுத்து காட்டியிருக்கோம். டாப்பாங்கல்ல பார்க்கும்போது குட்டியாக இருந்தாலும் க்யூட்டாக தான் இருக்குது நம்ம செல்லத்துக்கு. நீங்களே பாருங்கள் நண்பர்களே. நகைக்கடை விளம்பரத்துக்கு வரும்போது நகையை பார்க்காம என் காயவா பார்க்குறீங்க அப்படின்னு பார்க்குறாங்க நம்ம செல்ல குட்டி.
அடுத்து பார்த்தீங்கன்னா வாயை பொத்தாமல் காயை பொத்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது ரியாக்ஷன். எல்லோரும் முன்னாடி காட்டும்போது நான் மட்டும் பின்னாடி காட்டுறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஸ்ரேயா செம்ம க்யூட்டாக காட்டிக்கிட்டு இருக்கு. நண்பர்களே, தம்மு செல்லத்துக்கு குட்டியாக இருக்குது, ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசாகிடுச்சு. நீங்களே பாருங்கள். போதும் போதும் காயை பற்றி இந்த வீடியோ பார்த்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நண்பர்களே, அடுத்த வீடியோவில் இன்னும் சூப்பராக பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.